டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி பார்ப்போம். இவங்க வந்து இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர். இவங்க தேவதாசி முறையினை வந்து ஒழித்த நபர். அதே மாதிரி இவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு ஜூலை முப்பதில் பிறக்கிறாங்க. ஸோ இவங்க புதுக்கோட்டை சிற்றரசில் தான் பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஒரு மருத்துவமனை புற்றுநோய் நிவாரண மையமாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வந்து சென்னை அடையாறில் அடுத்து புற்றுநோய் ஆராய்ச்சி மையம்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு இந்தியாவினுடைய அப்போதைக்கு இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் வந்து அடிக்கல் நாட்டுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா பூனா அப்படிங்கிற இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நடத்துனாங்க. திருவிக்காலாம் வந்து இவங்களுடைய கருத்தை வந்து ஆர ஆதரித்த அன்றைய புலவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் மாதர் சங்க தலைவராக இருந்தாங்க. இடையில ரெண்டு வருஷம் மட்டும் தவிர முப்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருந்தாங்க. சென்னை சாந்தோமில் ஔவை இல்லம் தொடங்கினாங்க. இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இவங்க இறந்துட்டாங்க. ஸோ இதில் எல்லா கொஸ்டின்ஸுமே ஒவ்வொரு பாயிண்ட் இருக்க எல்லாமே வந்து நம்மளுக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அதனால் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமானது இந்த புற்றுநோய் நிவாரண மையம் நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து சென்னை அடையாறில் வந்து புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சென்னை அடையாறில். அதன் அடிக்கல் நாட்டினர் வந்து ஜவஹர்லால் நேரு. இருபத்தி ஒன்பதில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கிறாங்க. முப்பதில் அனைத்திந்திய பெண்கள் மாநாடை எங்கே தொடங்குறாங்கன்னா பூனாவில் தொடங்குறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.